ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு Employment ஆபீஸ் மூலம் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் வந்து கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ தான் வந்து நடக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா டுவெண்ட்டி த்ரீ டிசம்பர் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் எயித்து முடிச்சதுலேருந்து நீங்கள் tenth, twelfth, diploma, degree, பின்னு வந்து எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு சேலரினா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு இருபதாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Tamil Nadu government மூலிமா வந்து பார்த்தோன்னா department of employment and training department தான் வந்து பார்த்தோன்னா அந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் mega job fair வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த ஜாப் ஃபேர் வந்து நடக்குது. இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இருபத்தி மூணாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஜாப் ஃபேர் வந்து நடக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் திரு திருப்பலை மதுரையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கிருஷ்ணகிரியில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து டேட் வந்து பாருங்கள் பதினாறாம் தேதி நடக்குது. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. இந்த மாதிரி வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த ஜாப் ஃபேரில் வேணாலும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜாப் ஃபேரில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு ஜாப் ஃபேர் மட்டும் நான் சொல்கிறேன், மீதி இருக்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் விழுப்புரம் மாவட்டம், இதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ஜாப் ஃபேர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எந்த அட்ரஸில் வந்து உங்களுக்கான ஜாப் ஃபேர் நடக்குது, டுவெண்ட்டி த்ரீ டிசம்பர் அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இந்த ஜாப் ஃபேர் வந்து நடக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து நீங்கள் எயித்து முடிச்சதுலேருந்து நீங்கள் tenth, twelfth, I T I, diploma, degree, so B E, BTech, P G இந்த மாதிரி வந்து எல்லாருமே இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ மொத்தமாக வந்து ஒரு நூற்றம்பதுக்கு மேலே வந்து கம்பெனிஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வேகன்சி வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இருபதாயிரம் வேகன்சிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஸோ ஃபில் பண்ணிடுவாங்க. ஏன்னா இருபதாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் கீழே வந்தீங்கனாலே வந்து பாருங்கள் இங்கே வந்து ஜாப்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான ஜாப்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான ஜாப்ஸ் வந்து போடுறோம், அதுக்கான குவாலிஃபிகேஷன்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சிலேருந்து சேலரியிலேருந்து எல்லாமே இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஜாப் ஃபேருக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த ஜாப் ஃபேருக்கு போக முடியும். ஸோ ஜாப் ஃபேருக்கு போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களோட ரெஸ்யூமில் இருந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த இன்டர்வியூ அப்போ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்னா மேலே வந்து பாருங்கள். ஸோ இங்கே மேலே வந்து ஒரு மூணு பார் மாதிரி கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கேண்டிடேட் லாகின் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பாருங்கள் டிஸ்க்ளைமர் கேட்கும். அதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஸோ லாகின் பண்ணக்கூடிய பேஜில் தான் உங்களுக்கு வந்து இதில் இருக்கும். இதில் நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் கீழே வந்து to create a new account சொல்லி கிளிக் ஹியர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும். இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த இன்டர்வியூக்கு போக முடியும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ எந்த இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தாலும் நீங்கள் அதில் போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. Thank you friends.